அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல கிறிஸ்பியான கடையில் வாங்குகிற அதே ஸ்டைலோட CoconutCookies எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து 50 கிராம் பட்டர் வந்து எடுத்துக்கலாம். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டராக இருந்தால் நம்ம வந்து பீட் பண்ணும்போது ஈஸியாக க்ரீம் ஸ்டேஜில் கிடைக்கும். பட்டரை வந்து இந்த மாதிரி ஒன் ஸ்டேஜ்லேயே வச்சு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வயர் விஸ்க் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீட் பண்ண பட்டரோடு வந்துட்டு ஒரு 50 கிராம் வந்து பவுடர் சுகர் வந்து சேர்த்துக்கலாம். பவுடர் சுகர் சேர்த்ததுக்கப்புறம் அதையும் வந்து ஒன் ஸ்பீட்லேயே வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு க்ரீமியான டெக்ஸ்சரில் வந்து நமக்கு கிடைக்கும். இதோட வந்து வெனிலா எசன்ஸ் உங்களுக்கு வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணலைனாலும் இதில் பிரச்சனை இல்லை. ஏன்னா முட்டை எதுவும் சேர்க்காதனால ஸ்மெல் வந்து அவ்வளோவா வராது. இதோடு வந்துட்டு 25 கிராம்ஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கோகோனட் வந்து துருவின கோகோனட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷான கோகோனட்டும் பின்ன மேலே வந்து கார்னிஷ்காண்டி நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட்டும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஃப்ரெஷ் கோகோனட்டை யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இதோடு வந்துட்டு 60 கிராம்ஸ் வந்து மைதா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதை மூணையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி வந்து கையாலேயே நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா டோ இப்படி தான் இருக்கும். இது வந்து சின்ன சின்ன பால்ஸை வந்து உருட்டி மேலே வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து அப்ளை பண்ணி அதை வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் வந்து பட்டர் பேப்பர் போட்டு வச்சிடலாம். எல்லா குக்கீஸும் ரெடி பண்ணதுக்கப்புறம் 10 நிமிஷம் 170 டிகிரியில் வந்து ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் அதே 170 டிகிரியில் 20 to 25 minutes வச்சு பேக் பண்ணி எடுத்திங்கன்னா கிறிஸ்பியான CoconutCookies ரெடி ஆகிடும். மேலே பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்து இருக்கும். ராடு வந்து 2 ராடும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஃபேன் மோடையும் ஆன் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் CoconutCookies. Thank you.